Hi, good afternoon. குட்டியாக ஷாப்பிங் பண்ணுறதுக்காக காஸ்கோக்கு வந்திருக்கோம். தமிழ் ரொம்ப நாளாக இங்கே இருக்கிற ஃபுட் கோர்ட்டில் சாப்பிட்ணுன்னு கேட்டுகிட்டே இருந்தான். ஸோ இன்றைக்கி வந்து நாங்கள் ஒரு வேலையாக வெளியில் போயிருந்தோம். அதனால சரி லஞ்ச் இங்கேயே சாப்பிட்லாம் சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு இருக்கோம். சீஸ் பீஸா ஹாட் டாக் இதான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஹாட் டாக் கூட ஒரு கோக்கு இல்லைன்னா பெப்சி அந்த மாதிரி எது வேணுமா நம்ம அந்த ட்ரிங்க்ஸ் வந்து பிடிச்சி குடிச்சுக்கலாம். இன்னைக்கு மெயினாக எதுக்கு ஷாப்பிங் பண்ண வந்தோம்னா, மஹியோட ஃப்ரெண்டுக்கு பர்த்டே. ஸோ மஹி வந்து அந்த பர்த்டே பார்ட்டிக்கு போகிறா. அந்த பாப்பாவுக்கு கிஃப்ட் வாங்குறதுக்காண்டி தான் இங்கே வந்தோம். மொத்தம் மூணு ஸ்லைஸ் சீஸ் பீஸா ஒரு ஹாட் டாக் வாங்கியிருந்தோம். பசங்க ரெண்டு பேருமே சீஸ் பீஸா எடுத்துக்கிட்டாங்க. நானும் கார்த்தியும் ஆஃப் பீஸா ஹாட் டாக் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டோம். காஸ்ட்கோவில் நட்ஸ் எப்போதுமே சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கும். பிஸ்தாலே வந்து கொஞ்சம் புது மாதிரியான ஃப்ளேவரில் இந்த பாக்கெட் இருக்குது. இதுக்கு முன்னாடி நாங்கள் இங்கே பார்த்ததில்ல. ஸோ இனிமேல் வந்து நாங்கள் இங்கே ஷாப்பிங்கை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். வீட்டில் டூத் பேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தீர்ந்துடுச்சு. நான் எப்போதுமே சென்சோடைனில் ப்ரோனமல் அப்படிங்கிற இந்த பிராண்டு தான் வந்து யூஸ் பண்ணுவேன். இது எப்போதுமே வெளியில் வந்து ஒரு பாக்கெட்டே மினிமம் சிக்ஸ் டாலருக்கு மேலே இருக்கும். இங்கே நாலு பாக்கெட் இருக்குது. இது வந்து பத்தொம்போது டாலர் அப்படி தான் போட்டிருப்பாங்க. ஸோ அதனால் பல்காக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாக்கெட் எடுத்துக்கிட்டேன். உள்ளே வந்தாலே பார்த்தீங்கன்னா கிட்ஸ் எல்லாம் இங்கே கொடுக்குற சாம்பிளை வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. சம்மர் ஆரம்பிச்சிட்டனால ஐஸ் பாப்ஸ் வந்து இன்னைக்கு வச்சுருக்காங்க. அதில் நிறைய ஃப்ளேவர் இருக்கும். நம்ம எது வேணுமா எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். தமிழ் வந்து இங்கே கொடுக்குற ஃபுட்டுக்காண்டியே காஸ்கோ வரணும் அப்படிங்குவான். ஸோ அப்படி தான் எல்லாருமே நினைப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் ஐஸ் பாப்ஸ் வந்து எடுத்துட்டோம். அதுக்கப்புறமா வேஃபலும் கொடுத்தாங்க. ஸோ அதையும் வந்து நாங்கள் டேஸ்ட் பண்ணுறோம். கிஃப்ட் வாங்குறதுக்கு தானே வந்தோம், அதனால கிஃப்ட் பார்த்துட்டு இருக்கோம். அந்த பாப்பாவுக்கு இந்த மாதிரி குஷ்மல்லோ டாய் வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி மை சொன்னா, அதனால ஸோ இதையே எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம். இது கூட சேர்த்து கொஞ்சம் சர்ப்ரைஸ் கிஃப்ட்டும் வந்து மஹி பேக் பண்ண போகிறான். வால்மார்ட்டில் மற்றதெல்லாம் வாங்கிக்கலாம் சொல்லி அங்கே போய் ஷாப்பிங் பண்ணணும். இப்போ இருக்கிற பசங்களுக்கு இந்த மாதிரி டாய்ஸ் தான் லைக் பண்ணுறாங்க. கொஞ்ச நாளாகவே இந்த டாய் வந்து ட்ரெண்டிங்கில் தான் இருந்துட்டு இருக்கு. கொஞ்ச நேரம் கடையெல்லாம் சுற்றிட்டு இருந்தோம். மஹி வந்து கால் வலிக்குது அப்படின்னா அங்கே சேர் இருக்கு, அதில் உட்காந்துட்டு இருக்கா. தமிழ் எப்போதும் போல அந்த காத்துலேயே உட்காந்துப்பான். நாங்கள் வாங்க வேண்டியது எல்லாத்தையுமே எடுத்து வச்சிருக்கோம். ஸோ பில் வந்து போடணும். எங்களுக்கு முன்னாடி இருக்க காட்டில் பாருங்க எவ்வளோ குஷ்மலா டாய் வந்து வாங்கியிருக்காங்கன்ட்டுன்னு. இதை பில் போட்டுட்டு வெளியில வந்துட்டோம். இங்கே வந்து கண்ணாடி கடை இருக்கு. என் ஹஸ்பண்ட் வந்து என் ஹஸ்பண்டுக்கு சன் கிளாஸ் வாங்கணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பார்த்துட்டு இருக்காங்க. ரொம்ப நாளாக பார்ப்பாங்க, அதுக்கப்புறம் வாங்க மாட்டாங்க. ஸோ இன்னைக்கு வாங்குவாங்கன்னு நினைக்கிறேன். என்னோட பவர் கிளாஸ் கூட நாங்கள் இங்கே தான் வாங்கினோம். என் பொண்ணு போட்டிருக்கிறது பவர் கிளாஸ் கிடையாது. அவளுக்கு லைட்டாக என்ன மாதிரியே மாறுகன் இருக்குது. ஸோ அதுக்கு தான் வந்து வாங்கி போட்டிருக்கா. அவங்க வாங்கின சன் கிளாஸ் வந்து இதுதான். எவ்வளோ விலைன்னு பார்ப்போம்.
மொத்தம் வந்து நூற்றி எண்பது டாலர். அதில் இருபது டாலர் வந்து டேக்ஸ் பே பண்ணியிருக்காங்க. ஸோ மொத்தமே நூற்றி எண்பது டாலர் வந்திருக்கு. இங்கேருந்து நாங்கள் வால்மார்ட் போயிட்டு கொஞ்சம் ஷாப்பிங் இருக்குது, அதையும் முடிச்சுட்டு அப்படியே நாங்கள் வீட்டுக்கு போகணும். நாளைக்கு தான் மஹியோட ஃப்ரெண்டு பர்த்டே பார்ட்டி. ஸோ நாளைக்கு வீடியோவில் வந்து பார்க்கலாம்.
The next day.
இன்னைக்கு மஹி ஃப்ரெண்டோட பர்த்டே பார்ட்டி Devonshire Mallல இருக்கிற சினிப்ளெக்ஸ் அந்த தேட்டரில் வந்து மூவி பார்த்துட்டு அங்கேயே வந்து பர்த்டே பார்ட்டி வந்து நடக்குது. மஹி வந்து இன்வைட் பண்ணியிருக்காங்க. அதனால மஹியை கொண்டு போய் நாங்கள் அந்த Devonshire Mallல இருக்க அந்த ஹாலில் வந்து ட்ராப் பண்ணணும். இன்னைக்கு சாட்டர்டே. ஸோ நாங்களும் வந்து மாலுக்கு போயே வந்து ரொம்ப நாள் ஆச்சு. லாஸ்ட் இயர் போனது, அதுக்கப்புறம் நாங்கள் போகவே இல்லை. அதனால் நாங்கள் வந்து மாலை சுற்றி பார்த்துட்டு பர்த்டே பார்ட்டி முடிஞ்சதுக்கப்புறமா அவளை பிக்கப் பண்ணிவிட்டு நாங்கள் வீட்டுக்கு வரணும். அதை விட்டுட்டு மறுபடியும் வீட்டுக்கு வந்துட்டு திருப்பி போகணுன்னா ரொம்ப நேரம் எடுக்கும். ஏன்னா அந்த மால் வந்து கொஞ்சம் தூரத்தில் இருக்குது. ஸோ அதனால் இப்போ நாங்களும் வந்து மகி கூட கிளம்பி போயிட்டு மாலில் கொஞ்ச நேரம் சுற்றி பார்க்க போகிறோம். அப்படியே உங்களுக்கும் Devonshire Mallஐ வந்து இன்றைக்கி நான் சுற்றி காட்ட போகிறேன். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
Devonshire மாலுக்கு வந்திருக்கோம். இது சினிப்ளெக்ஸ் தேட்டரோட என்ட்ரன்ஸு. நிறைய என்ட்ரன்ஸ் வந்து இருக்கும். ஒரு ரெண்டு மூணு இருக்கலாம்னு நினைக்கிறேன். ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக இருக்குது. நாங்கள் இங்கே தான் போகணும் அப்படிங்கிறனால இதுக்குள்ளே வந்தாச்சு. நேற்று வாங்கின அந்த ஸ்குஷ்மல்லாவை வந்து தமிழ் எனக்கு வேணும்னு வச்சுக்கிட்டான். அதனால அந்த பாப்பாவுக்கு மறுபடியும் போயிட்டு இந்த குஷ்மல்லோ டாய் வந்து வாங்கிட்டு வந்தோம். மேலே பாருங்க, ஃபுல்லாக கிளாஸ் போட்டிருக்கறனால வெளிச்சம் சூப்பராக இருக்குது. இங்கே வந்து நிறைய சேர் போட்டு இந்த மாதிரி நம்ம உட்காந்துக்கலாம். இந்த பொம்மையை வைக்கிற சைஸ்க்கு வந்து கவர் இல்லாதனால டாலரமாலையே ஒரு பேக் வாங்கி அதில் போட்டு கொண்டு போய் கொடுக்க போகிறா மகி. மறுபடியும் சினிப்ளெக்ஸ் என்ட்ரன்ஸ்க்கு வந்துட்டோம். இங்கே வந்து நிறைய ஃபன் கேம் எல்லாமே இருக்குது. குழந்தைங்களை அட்ராக்ட் பண்ணுற மாதிரி நிறைய கேம்ஸ் வச்சுருக்காங்க. பார்த்தீங்கனாலே தெரியும். அங்கே பாருங்க, தாஜ் மஹால் அப்படின்னு சொல்லிட்டுன்னு ஏதோ ஒரு கேம் இருக்குது. இதை பார்த்தோன்னே கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும். ஏன்னா தாஜ்மஹால் அப்படிங்கிற அந்த நேமு தான். இந்த சைட் பாருங்க எவ்வளோ கேம்ஸ் இருக்குன்ட்டுன்னு லைனாக ஃபுல்லாக நிறைய கேம்ஸ் தான் இருக்கும். அப்புறமா ஹாலில் பாப்கார்னு, ட்ரிங்க்ஸ் இதெல்லாமே வாங்கிக்கலாம். மகியை வந்து அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து விட்டாச்சு, அவங்க பார்த்துப்பாங்க. இங்கே வந்து எவ்வளோ டிக்கெட்டு விலை போட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டுன்னு காத்தி பார்த்துட்டு இருக்காங்க. எந்த டைமுக்கு வந்து மூவிலாம் நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா பார்க்கறது தான். நான்லாம் மூவிக்கு போக மாட்டேன். ஏதாவது இந்தியன் மூவி வந்தால் கூட எப்பயாவது தான் போவோம். லாஸ்ட் டைம் யூஎஸ்ஏல வந்து பார்த்தோம், அவ்வளோதான். இந்த மாலில் ஷாப்பிங்க்கு நிறைய கடைகள் இருக்குது. இது பாருங்க, லஷ் அப்படின்ட்டுன்னு ஃப்ரெஷ் ஹேண்ட்மேட் காஸ்மெட்டிக் ஷாப் ஒன்று இருக்குது. பக்கத்துலேயே ஃபிடோ மொபைல் ஷாப் இருக்குது. நிறைய பிராண்டட் கடை எல்லாமே இங்கே வந்து இருக்குது.
ஹஸ்பண்ட் வந்து ஏதோ பார்த்துட்டு இருக்காங்க அந்த கடையில் போயிட்டு. அதுக்கப்புறமா கிளையர்ஸ், இது வந்து கிட்ஸுக்கு உண்டானது. Buy three get three offer போயிட்டு இருக்கு. அப்புறம் பக்கத்துலேயே சின்ன பன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடை இருக்குது. அங்கே வந்து ஃப்ரீ சாம்பிள்லாம் கொடுப்பாங்க. நம்ம காஸ்கோவில் வாங்குற மாதிரி இந்த ஒரு கடையில் மட்டும் இருக்கும். நம்ம வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எடுத்துக்கலாம். டேஸ்ட் வந்து இந்த இது வந்து நல்லா தான் இருக்கும். பட் ஆனால் ஓவர் சுகர் வந்து போட்டிருக்காங்க. வெளியிலேயே அவுட்டிங்லேயே சுகர் கோட்டிங் கூட இருக்குது. நெக்ஸ்ட்டு ப்ளூ நோட்ஸ், இது வந்து கிளாத் ஷாப் தான், அது ஒன்று இருக்குது. இந்த கடையில் சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்ட் ஆஃபர் போயிட்டுருக்கு போல இருக்குது. அர்பான் கிட்ஸு அந்த மாதிரி கிட்ஸ்க்கு வந்து நிறைய வச்சுருக்காங்க. இந்த இடம் வந்து சூப்பராக இருக்குது. Forever twenty one, Booster juice இந்த மாதிரி கடை எல்லாமே இருக்குது. இந்த சைடு தான் ஃபுட் கோர்ட்டுக்கு போகணும். அதனால் நாங்கள் ஏதாவது வாங்கி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுட் கோர்ட் போயிட்டுருக்கோம். இன்னைக்கு ஹட்சன் பே லீவு போல இருக்கு, அதனால க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இந்த கடையில் வந்து குவாலிட்டி நல்லா இருக்கும், பட்டு விலை ரொம்ப அதிகமாக இருக்கும். நார்மலாக வாங்க முடியாது. எதனால் க்ளோஸ் பண்ணியிருக்காங்கன்னா சிஸ்டம் இஷ்யூ போல இருக்குது, அதனால இன்னைக்கு வந்து க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. ஃபிட் ஃபோர் லெஸ் அப்படிங்கிற ஒரு ஜிம்மு பக்கத்தில் இருக்குது. எங்களோட ஃபேவரட் ஷாப் பார்த்தீங்கன்னா சில்ட்ரன்ஸ் பிளேஸ். இதில் ஷார்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் டாலர் போட்டிருக்காங்க. அப்புறம் நிறைய ஆஃபர் உள்ளே போயிட்டு இருக்கு. பட் ஆனால் முன்ன இருந்த மாதிரி இப்போ சில்ட்ரன்ஸ் பிளேஸ் இல்லை. முன்னாடி வந்து நல்லா இருக்கும், நிறைய சீப்பாக இருக்கும். ரெண்டு டாலருக்குலாம் வந்து நல்ல ட்ரெஸ் கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் குவாலிட்டியுமே அந்த அளவுக்கு நல்லா இல்லை. விலை பாருங்கள், நாற்பத்தி ஆறு டாலர் நாற்பத்தி ஏழு போட்டு நாற்பத்தி ஏழு டாலர் போட்டிருக்காங்க. அதில் வந்து சிக்ஸ்டி பர்சன்ட் வந்து ஆஃபர் வேறு இருக்குது. ஆனால் இப்போதைக்கு நாங்கள் இங்கே வாங்கலை, சும்மா என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்கு தான் வந்திருக்கோம். நாற்பது percent offer, fifty percent offer அந்த மாதிரி இருக்குது. டிஷர்ட்லாம் பாருங்கள், நாலு டாலர். இது ஒர்த்து தான். நாலு டாலர் கம்மியாலாம் எங்கேயுமே டிஷர்ட் கிடைக்காது. இது நம்ம மஸ்ட்டாக வாங்கலாம். அதுக்கப்புறம் லஞ்ச் பேக்லாம் பாருங்கள், அழகழகாக வச்சுருக்காங்க. கிட்ஸுக்கு வந்து நிறைய வெரைட்டியில் வந்து இங்கே கிடைக்கும். அப்புறம் ஜிம்போரி வந்து முன்னாடி தனி கடையாக இருந்தது, இப்போ இந்த சில்ட்ரன்ஸ் பிளேஸோட ஜாயின் பண்ணியிருக்காங்க. இந்த டிஷர்ட்லாம் பார்த்தீங்கன்னா நாலு டாலர் தான். ஸோ அங்கேருந்து நான் எதுவும் வாங்கலனால வெளியில் கொஞ்ச நேரம் வந்து அந்த சிட்டிங் பிளேஸில் உட்காந்து தமிழ் கூட விளையாண்டுட்டு இருந்தேன். எங்கள் ஃப்ரெண்டு ஒருத்தவங்களும் வந்து ஜாயின் பண்ணுறேன்னாங்க. ஸோ அவங்களுக்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இன்னும் அவங்க வரலை, இனி தான் வருவாங்க. அதுக்குள்ளே நாங்கள் பாதி கடையை வந்து சுற்றி முடிச்சாச்சு. அப்புறம் பென்ட்லி ஷாப் இருக்கு பாருங்க. இங்கே பேக்லாம் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கும். முன்னாடி நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். அப்புறம் ரியல் ஃப்ரூட்டு பபுள் டீ கடை ஒன்று இங்கே இருக்குது. மைக்கேல் கில் வந்து இங்கே இருக்குது. ஃபேமஸான சேஃப்ரா இருக்குது, சாஃப்ட் மேக்கு, பாத் அண்ட் பாடி ஒர்க்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ஆனால் பயங்கர ஸ்மெல்லாக இருக்கும். லைட்டாக யூஸ் பண்ணாலே போதும், அவ்வளோ ஸ்மெல் இருக்கும். அப்புறம் சாக்லேட்டர் கடை வந்து அங்கேயே சாக்லேட் வந்து தயாரிக்கிறாங்க. ஸோ அந்த ஷாப் இருக்குது. இந்த கடை வந்து நல்லா இருக்கு பாருங்க. நம்ம ஊர் காஃபி ஃபில்டர் வச்சுருக்காங்க. எனக்கே ஆச்சரியமா இருக்குது. ஐம்பது பர்சன்ட் ஆஃபர் இதில் போட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இங்கே எங்கேயுமே இந்த மாதிரி ஃபில்டர் நம்ம ஊரில் யூஸ் பண்ணுற மாதிரி பார்த்ததில்ல. மினி பை பிளேட் இதோட ஒரிஜினல் ப்ரைஸ் ஃபோர் டாலர்ஸ், ஆஃபரில் வந்து ரெண்டு டாலர் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் கேக் பேனெல்லாம் வந்து நிறைய இருக்குது. எல்லாமே வந்து கிளியரன்ஸில் போட்டிருக்காங்க. இந்த குட்டி பேன் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது. நல்லா ஹெவி வெயிட்டாக கூட இருக்குது. திங்க் கிச்சன் இந்த கடை தான். நான் ஃபஸ்ட்டு வந்து நேம் பார்க்கல, அதுக்கப்புறம் தான் பார்த்தேன். அதுக்கப்புறம் இந்த சைடு பாருங்க நிறைய கடை இருக்குது. அப்புறம் எங்களோட ஃபேவரேட் வந்து இதுதான். இந்த கடையில் தான் நாங்கள் வாங்குவோம். ஃப்ரெஷ்லி ஸ்குவீஸ்டுன்னு சொல்லிட்டு மேங்கோ பபுள் டீ வந்து ஆர்டர் பண்ண போகிறாங்க. நிறைய இருக்குது பாருங்கள், அந்த போர்டில் போட்டிருக்காங்க. நிறைய வெரைட்டி இருக்குது. ஆனால் எல்லாம் நாங்கள் டேஸ்ட் பண்ணல. எனக்கு வந்து அதான் பிடிக்கும்னால அதை வாங்கினோம். தமிழுக்கு இந்த மேங்கோ ஜூஸில் வந்து டாப்பிங்ஸ் எதுவுமே ரொம்ப போடல, ஜஸ்ட்டு ஜெல்லி மட்டும்தான் போட்டிருக்காங்க. ஆனால் அவனுக்கு அது பிடிக்கல. அந்த பபுள் டீயில் பபுள்ஸ் இருக்கும் பாருங்க, அந்த ட்ராபிகா பால்ஸ், அது வேணும்னு கேட்டு அடம் பண்ணிட்டு இருந்தான். என்னோடய ஹஸ்பண்ட் வந்து கோகோனட்டு அது வந்து போட்ட ஒரு ஜூஸ் மாதிரி வாங்கியிருந்தாங்க. அதில் வந்து அந்த பால் இருக்குது. அப்புறம் என்னோட இதில் பாருங்கள் நிறைய இருக்குது. ஆனால் தமிழ் அதை வேணும் வேணும்னு கேட்டுகிட்டே இருந்தான். நான் கொஞ்சமாக குடிச்சிட்டு அதுக்கப்புறமா அவன்கிட்ட கொடுத்துடுவேன். உண்மையிலுமே எனக்கு இந்த ஜூஸ் வந்து ரொம்ப பிடிக்கும். நான் வந்து சுகர் போட மாட்டேன். சுகர் இல்லாமல் தான் கேட்பேன். ஆனாலும் கொஞ்சம் இருக்கும். It's okay, என்னைக்காவது ஒரு நாள் குடிக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மிஸ்டர் பிரிட்ஸில் இந்த கடையில் தான் அந்த சின்னபன் சாம்பிள் கொடுத்தாங்க. இது குட்டி மால் அப்படிங்கிறதுனால சுற்றி சுற்றி ஒரே இடத்துல தான் வர மாதிரி இருக்கும். அப்புறம் கிட்ஸுக்கு வந்து இந்த மாதிரி ரைடு வச்சுருக்காங்க. தமிழ் வந்து அந்த காரில் உட்காந்துட்டு ரைட் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சிட்டு இருந்தான். கார்த்தி வந்து மகியை கூப்பிடுறக்காண்டி அந்த சைடு போயிருந்தாங்க. ஏன்னா டூ ஹவர்ஸில் அந்த மூவி முடிஞ்சதும் அதுக்கப்புறம் பிக்கப் பண்ண சொல்லியிருந்தாங்க. மகியை கூட்டிட்டு வந்ததுக்கு அப்புறமா அடம் பண்ணி அந்த ரைடில் வந்து போயிட்டு இருக்கான்.
யாராவது மொத்தமே உட்காருங்க. அந்த ஒண்ணு ஃப்ரீயா போகுது பாருங்க. மை இனிமே உட்காருறியா?
மஹி மூவி பார்த்துட்டு ஹாப்பியாக பர்த்டே பார்ட்டியை என்ஜாய் பண்ணிட்டு வந்திருக்கா. நிறைய ரிட்டன் கிஃப்ட் கொடுத்துருப்பாங்க போல இருக்கு. அதை தமிழ்கிட்ட காட்டிட்டு அவனை வெறுப்பேற்றிக்கிட்டே இருந்தா. அவ்வளோதான். இந்த வீடியோவை வந்து நான் இதோட முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலை தொடர்ந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். Bye bye.